வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
ஏன் வணக்கம் வளவன்.
சங்கி என்றால் சக தோழன் என்று பொருள்னு மொழியியல் ஆராய்ச்சியாளராகவும் இருக்கிற சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
அவர் தமிழில் இப்படி ஒரு சொல்லாராய்ச்சி பண்ணாரா என்னன்னு தெரியல.
ம் ம்
அதுவும் ரஜினியை சந்திச்சுட்டு ஒரு காலத்துல சங்கின்னு சொன்னதுக்காக காலில் கிடந்த செருப்பு மேடையிலே கைட்டி காட்டினவர் சீமான். எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார் இந்த மாற்றத்தை? அவர் எதுவும் ஞான நிலை அடைஞ்சிட்டாரா?
இல்லை, ஞானனை அணைஞ்சிட்டாருன்றதுக்காக அவர் பேசினாருன்றதுக்காக நம்ம செருப்பை கழட்டி நம்ம அடிக்க முடியுமா சீமானா? இல்லை ரோட்டில் போகிறவன்லாம் போகிற வரவன்லாம் செருப்பை கழட்டி அடித்து விளக்கு மாற்ற எடுத்து சாணியில் முக்கி அடிக்க முடியுமா? தன்னைத்தானே இது ஒரு அவமானம் தான். சீமான்ற ஒரு அவமான சின்னத்துக்கு இது ஒரு ஒரு மாலை தான், மணி மகுடம் மாதிரி, செருப்பு மகுடம் மாதிரி தான் இது. ஸோ அது வந்து அந்த ஜீவனை வந்து என்னென்னா காசை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விலை இருக்குன்னு வாங்கி அந்த மாதிரி அதுக்கு ஒரு விலை இருக்குது. அந்த க பேமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அதோட ரேட் மாறும். அந்த கால செருப்பு செருப்பு எடுத்து நானே அடிச்சுக்கிருவேன்ற காலகட்டத்தில் அவங்க காசு கொடுக்கல. அப்புறம் பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து சங்கி என்றால் சகோதரன் அர்த்தம். ஏன்னா சோறு போடுறவன் சகோதரன் தான் இருக்க முடியும். கஷ்டப்படுற காலத்தில் ஒருத்தர் சோறு போட்டான்னா அவனை அந்த உடனே மறக்க முடியாதுல்ல. இப்போ அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் இது. எல்லோரும் சொல்லாங்க பி டீமு ஏ டீம் அதெல்லாம் கிடையாது. அந்த வீட்டோடைய குழந்தை, புரியுதா? இப்போ பெரிய பணக்கார வீடுன்னு வச்சுக்கங்களேன். ஒரு அம்மா நீண்ட நாளாக இருபத்தஞ்சி வருஷமாக வேலை பார்க்குது, இருபது வருஷமாக வேலை பார்க்குது. அதுக்கு ஒரு குழந்தை பிறந்து வளருது அப்படிங்கும்போது அதை ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் எல்லாம் யார் பார்த்துக்குவா? அந்த ஓனர் தான் பார்த்துக்குவா. வேலைக்கார அம்மாவுடைய குழந்தையா இருக்கலாம், வேலைக்காரியோட குழந்தையா இருந்தால் கூட வேலைக்காரின்ற அந்த இதில் தான் வச்சுருப்பாங்க அவங்க. வச்சுருந்தா கூட அவருக்கு தேவை. இப்போ மல்டி மில்லியனர் பெரிய கோடீஸ்வரர் ரொம்ப நாள் விசுவாசமாக எதையும் திருடாமல் வேலை பார்க்குது நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கும்போது அவரோட பிள்ளை படிப்பு செலவுக்கு கல்யாணத்துக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த நபர் வந்து டீமெல்லாம் கிடையாது, அந்த குடும்பத்தில் ஒரு ஆள். பல படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வேலைக்கார அம்மாவோ நம்ம மனோரமா படத்துலலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்காரி குடும்பத்துக்குள்ளே வந்து கருத்தெல்லாம் சொல்லும். புரியுதா உங்களுக்கு? குடும்பத்துக்குள்ளே கருத்துட்டு இந்த விசு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா சும்மா கடை சும்மா கடை சும்மா கடைன்னு சொல்லி சொல்லி கம்முன்னு கடைன்னு சொல்லி கடைன்ற மாதிரி விசு படத்தில் வர வேலைக்கார பெண்மணியாக வரக்கூடிய மனோரமா மாதிரி தான் பாஜகவோட வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் தான் சீமான் அப்படின்றது இப்போ தெள்ள தெளிவாக அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
விசுவோட சம்சாரம் அது மின்சாரம், நீ கம்முன்னு கிட கண்ணம்மா கம்மு.
சங்கி என்றால் சகோதரன்னா அவங்களும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. வேலைக்கார வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் என் தம்பி மாதிரி, எங்கள் அண்ணன் மாதிரி, நாங்கள் எங்கள் அம்மா தூக்கி வளர்த்துச்சு அந்த பையனை. இன்றைக்கி இருக்கலாம் பில்கேட்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்கலாம். அந்த பையன் குழந்தையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் தான் வளர்ந்தாப்புல. அவரை நாங்கள் எங்கள் அம்மா தான் தூக்கி வளர்த்துட்டோம். அவங்க அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைய நம்ம தான் வளர்த்தோம் அப்படின்ற மாதிரி சீமான் என்கிற குழந்தைய வளர்த்தவங்களே அவங்க தான். டீமெல்லாம் டீமில் சேர்றதுன்றது வேறு, வெளியாளுன்னு அர்த்தம்.
இந்த குடும்பத்திலே ஒருவராக இருந்து கொண்டு இருந்தால்தான் சீமான்.
இல்லை, இப்போ அவரை பார்க்கறது ஒரு மணி நேரம் ரஜினி கிட்ட இவர் அரசியல் பேசுகிற அளவுக்கு என்ன அரசியல் ரஜினிகிட்ட பேசியிருப்பார்? இப்போ ஒரு வேளை
இல்லை, ரஜினிகிட்ட அரசியல்லாம் பேசின மாதிரி அவங்க சொல்லலை. ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் இல்லை, என்ன ரெண்டே கால் மணி நேரம்.
ரெண்டே கால் மணி நேரம் பண்ணாரு. அதாவது கூட போன ஒருத்தர் ஒரு அரசியல் விமர்சகர், அவர் சொல்றாரு, அவர் மண்டக்காடு கலவரத்துல வந்து ஆர்எஸ்எஸ் வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடியவர்.
ம்
அவர் மகாராஷ்டிரா எலெக்ஷனை கூட நீங்க வாங்கன்னு நான் ரஜினியை பிரச்சாரம் பண்ண கூப்பிட்டேன் மோடிக்காக அப்படின்லாம் சொல்றாரு.
ம்
அவர் தான் சொல்றாரு ரெண்டே கால் மணி நேரம் பேசினாங்க அப்படின்ட்டு.
அந்த ரெண்டே கால் மணி நேரம் பேசினாங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட இன்னொருத்தன் போயிருக்கான், அவனை மறைச்சிட்டாங்க. இது ஒரு முக்கிய புள்ளி, முக்கிய புள்ளி தலைமுறைவாமே அப்படின்ற மாதிரி ஒரு பேப்பர் நடத்துகிறவன் அவன் தான் திருப்பி உள்ளே பூந்துருக்கான் ரஜினிகாந்த்.
ம்
அவன் ஃபோட்டோ வரல, எதுவும் வரல. அவன் ஏற்கனவே தோல்விட்டுற நபர்.
ம்
ரஜினிகாந்த் அரசியலுக்கு கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு சொல்லி அங்கே டெல்லியில் செருப்பு ஓடி வாங்கின ஒரு நபர். ஸோ அந்த நபர் இருந்திருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ரஜினிக்கு வந்து மேலேருந்து அழுத்தம் வந்திருக்கும். அவங்க அதாவது ஒரு குடும்பத்தோட உறுப்பினர் ரஜினி, அந்த ரஜினி வீட்டில் ஒரு உறுப்பினராக அந்த அந்த குடும்பத்தில் வேலைக்காரனாக இருக்கக்கூடிய ஒருத்தன், இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண சொல்லி அந்த மூத்த தலைவர் சொல்கிறார்.
ம்
ரெண்டு பேரும் ரெண்டு மணி நேரம் மீட் பண்ணால் நான் ரெண்டு மணி நேரம்லாம் உட்கார முடியாதுன்னு ரஜினி சொல்லியிருப்பார்.
பெரிய ஐயா அவர் பாட்டெலாம் பாடுவார்,
ஒன்று வேணால் நீங்கள் வந்து உள்ளே வ உள்ளே வந்தோடனே தம்பி உங்களுக்கு ஒரு சால்வையை போடுவார், ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு நீங்கள் போய் படுத்துருங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்களை எழுப்புனா நீங்கள் எந்திரிக்க கூட வேண்டாம். இவங்க வந்து நீங்கள் உங்கள் ரூமுக்கு போயிருங்க, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க, ரெண்டு மூணு பேர் உட்காந்து அவங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்க. கார் செட்டில் கூட உட்காந்து பேசணும். இல்லை இல்லை நோ நோ ஹால்லே உட்காந்துட்டு அதை பற்றி பேசணும். அங்கேயே உட்காந்துட்டு கரெக்டாக ரெண்டு மணி நேரத்தில் எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏன்னா வெளியில் மீடியா வந்து இவ்வளோ நேரம் அவங்ககிட்ட பேசினா தான் வந்து அது ஒரு வெயிட்டேஜ்ன்றாங்க.
அதை ஃபோனை வேற கொடுக்குற, அது தனி கோஷ்டி.
ஆமாம், அது ஏன்னா ஒரு லைவ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு ரெண்டு மணி நேரம் டிஆர்பி ஏற்றணும், எல்லாத்துக்கும் நம்ம அடிமைகள் தான் எல்லாமே, நம்மகிட்ட காசு வாங்கினவன் தான் எல்லாம் பண்ணுறான் போது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஃபயராக வச்சுருந்தா தான் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அஞ்சு நிமிஷம்னா லைவ் பண்ணிவிட்டு தூக்கிடுவாங்க.
ம்
அப்போ இவங்க கார் செட்டில் கூட உட்காந்து வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவங்களாம் எந்திரிச்சு போயிடுவாங்க. தண்ணி சக்கு மட்டும் ஒன்று வச்சுட்டிங்கன்னா குடிச்சிட்டு பேசாமல் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நிர்பந்திருக்காங்க. ஆனால் ரஜினி சொல்லியிருக்காரு, கார் செட்டிலெல்லாம் உட்கார வேணாம், ஹால்லேயே உட்காந்துட்டு போக சொல்லுங்கள். நானும் வெளியில் கேட்டில் சொல்லிட்டேன், ரெண்டு மணி நேரம் கழிச்ச உடனே வந்து கதவை தட்டினேன்னா அவங்களா வெளில போயிடுவாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி வெளில வந்திருக்காங்க. சாப்பிட்றதுக்கு தட்டில் பழங்கள் அது இதை வச்சுருந்துருக்காங்க. அப்படியே இவங்க சேரில் உட்காந்தே தூங்கியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு அப்புறம் வெளியே வந்தோடனே எல்லாம் லைவ் டாவா ஒன்று வை அவர் ஒரு பெரிய இந்த புல்டாக தலைவர், அவர் காருக்குள்ளே போகணுன்னா காருக்குள்ளே மைக்கு நீட்டுறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவர் இறங்க மாட்டார்ல, அவர் பெரிய தலைவர். அதனால் அவர்கிட்ட மைவு கேட்டு அவர் ஏதாவது சொல்லியிருக்காரு, கேட்டு வந்திருக்காங்க.
இல்லை, இப்போ இது ஒரு வேளை அவர் இப்போ சில நாட்களாக லாரியில் அடிபட்டு செத்து போயிடுவேன்னு விஜயை திட்டினதுனால விஜய் ரஜினி இந்த கடைசி காலத்தில் காக்கா கழுகுன்னுலாம் பேசினாங்கல்ல, அதுக்கு ஒரு கவுண்டராக இவர் போய் ரஜினியை சந்திச்சு ஒரு இமேஜ் பில்டப் பண்ணணும்னு போனாரா? அப்படி எதுவும் யோசனை கொடுத்துருப்பாங்களா?
இல்லை இல்லை ரஜினியை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரஜினியோட ரசிகர்கள் எல்லாமே வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசு அந்த மாதிரி ஆகிட்டாங்க. குடும்பத்தில் இவரை நம்பி நாசமாக போன குடும்பங்கள் பல குடும்பம். அரசியலுக்கு வந்துடுவார், நம்ம தாத்தா கவுன்சிலர் ஆயிடுவார், அப்பா கவுன்சிலர் ஆயிடுவார், எம்எல்ஏ ஆயிடுவார், வட்டச்செயலாளர் ஆயிடுவார் அப்படின்லாம் பிளான் போட்டு கடைசியில் குடும்ப சொத்தெல்லாம் அழித்து ரஜினி ரசிகர்கள் ரஜினிக்காக பல விஷயங்களை இழந்துட்டாங்க. இனி அவங்க குடும்பத்திலே மரியாதை இருக்காது அரசியலுக்கு வந்து. இப்போ என்னென்னா அந்த ஆட்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு?
இவ்வளோ நாள் ஏன்ட்ட இருந்த டீமை நான் உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன்.
தரேன். அது டீமுன்னு கூட சொல்லக்கூடாது.
என்கிட்ட இருந்து.
எப்படின்னா சரவண பவனில் வடை சுடுவாங்க.
ம்.
நல்ல இப்போ பாமாயிலில் இல்லை இப்போ அதாவது ஆயிலில் வடை சுட்டுட்டு ஒரு ஒரு முறை மட்டுமே சுட்டுட்டு அந்த எண்ணெயை வந்து வெளியில் விற்றுருவாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து சிக்கன் பக்கோடா போடுவாங்க, ரோட்டில் கடை போட்டுருவாங்க.
கடை போட்டு.
அதை ஒரு அஞ்சு நாளைக்கு போடுவான்.
ம்.
அதே மாதிரி தான் ரஜினியோடைய ரசிகர்கள்ட்ட வடிகட்டி அந்த மீதி எண்ணெயை வாங்கிட்டு வந்து சிக்கன் பக்கோடா கடை போடுற மாதிரி சீமான் போய்வார். அந்த இருக்கிறத கொடுங்க, மிச்சம் மீதியை வச்சு நான் பொழப்பு ஓட்டிக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால் ரஜினி சரி ரைட்டு போனால் போய் தொலைது அப்படின்னு மாதிரி இருக்கணும்.
அவங்கள அவங்களால நம்மளால அவங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் கிடையாது. அவங்களாலே நமக்கு பிரயோஜனம் இருந்துச்சு, நம்மளால் அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
இல்லை.
இதில் அந்த பழைய எண்ணெய் இந்த பக்கம் தள்ளி விட்டோம்னா சிக்கன் பக்கோடா போட்டு இவங்கனாலும் பொழைச்சிக்கிறாங்கன்னு சொல்லி தான் ரஜினி கூப்பிட்டு பண்ணியிருக்காப்புல. ஓசியில் எண்ணெய் கொடுத்துருக்காப்புல. சிக்கன் பக்கோடாக்கு என்ன சீமான்ற ரோட்டில் கடை போட்டிருக்க சிக்கன் பக்கோடா கடை போட்டிருக்க சீமானுக்கு என்ன கொடுக்க சொன்னது யாருன்னா மேலே உள்ள முதலாளி சரவணபவன் ஓனர், அங்கே இருக்கார் டெல்லியில்.
ம். அவர் வேற ஒரு அண்ணாச்சி.
கூட சொல்லிடுறாரு, வெட்டியாக வந்து நீங்கள் எண்ணெயை கீழே ஊற்றிடாதீங்க, நான் ஒரு ஆளை அனுப்புகிறேன், ஒரு டெய்லி இப்போ ஒரு இருபது இருபது லிட்டர் எண்ணெயை பழைய எண்ணெயை கொடுத்து பொழைச்சி ஆமாம் அதில் ஊற்றி வச்சுருங்க, தம்பி வந்து வெளியில் எடுத்துகிட்டு போயிடுவான், தமிழ் தேசிய தம்பி வருவான், அவன்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே கடையை போட்டு, ஆந்திராலாம் கடை போட மாட்டான், தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக அந்த சிக்கன் பக்கோடா போட்டு விற்பான்னு சொல்லி ஓசியில் என்ன இதுதான் இந்த கான்செப்டை தான் இதில் பொருத்தி பார்க்கணும்.
பழைய தகர டின் இருக்கும்ல பாமாயிலுக்கு. ம். இல்லை, இப்போ கடந்த காலத்தில் காது கூசுற அளவுக்கு சீமான் ரஜினியே பேசியிருக்காப்புல. உனக்கு என்னப்பா நீ பைத்தியங்கிற ரேஞ்சில் தொடங்கி பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது அவங்க தம்பிகள் என்ன சொன்னாங்கன்னா, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்துட்டா நாங்கள் மானத்தமிழனா மராட்டியனான்னு ஓட்டு கேட்போம், இந்த லெவலுக்கு எல்லாம் பேசிவிட்டு அவரை போய் பார்த்து ஐயாங்கிற இடத்துக்கு போகிறதுங்கிறது வெற்றிடத்தை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்லாம் பேசுறது ரஜினிக்கே கொஞ்சம் உறுத்தி இருக்காத. இவ்வளோ பேசிட்டு நம்மகிட்டே திரும்ப வராங்களேன்னு அவருக்கும் ஒரு கூச்சம்.
ரஜினி என்னன்னா சீமானை பற்றி ரஜினிக்கு தெரியும். ரஜினி பல பேரை பார்த்தார். சீமான் வந்து பீச்சு குதிரை மாதிரி. எல்லாரும் என்ன பையன் ராஜா தேசிங்க குதிரைன்னு நினச்சிட்டாங்க. அது கிளம்புது, இது எங்கேயோ போக போகுது, இது எந்த ரேஸுக்கு போக போகுது, எந்த போருக்கு போக போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அது கரெக்டாக ஒரு மூணாவது சுண்டல் விற்கிறவனை தாண்டினோடனே யூட்டர்ன் அடித்து வந்து அவன்கிட்டே வந்துடும். அதுதான் சீமான். சீமான வீரன் அப்படி போராளி அப்படின்லாம் நினைக்கிறவனுக்கெல்லாம் சொல்லக்கூடியது அது வந்து பீச்சு குதிரை. அதே மாதிரி ரஜினி என்னென்னா அரசியலில் எங்கிட்டு போனாலும் இவங்க நம்மகிட்ட சுற்றி வருவாங்க என்றைக்கா ஒரு நாள்ன்றது அவர் தெரியும். அன்னைக்கு நம்ம போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோன்ற மாதிரி தான். இப்போ சீமானா இப்போ அழிச்சது ரஜினி தான். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து காலி பண்ணி விட்டாப்புல. கூப்பிட்டு அன்பா ஃபோட்டோ எடுத்து இது பண்ணோன்னே அப்போ இப்போ உனக்கு தமிழனா தெரியலையா, தமிழனை தவிர யாருமே வாழவும் கூடாது ஆளவும் கூடாது. நீ வாழலாம் ஆள முடியாது, ஆளலாம். அப்போ ரஜினிகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினேன்னா, இப்போ ஒரு மராத்தியன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் தமிழை ஆட்சி பண்ணணுமா? இல்லை தமிழை வந்து ஒரு மராத்திட்ட மராத்திக்காரன்ட்ட போய் வந்து துண்ணூறு வாங்கி தான் இங்கே கட்சி நடத்த முடியுமா? இப்போ நீ என்ன சொல்ல வர நீ? அப்போ தம்பிகள் எல்லாமே புரிஞ்சுக்கணும். உங்களோட உணர்வுகள் எல்லாமே புரியக்கூடியது. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகவும் தனி ஈழத்துக்கு ஆதரவாகவும் பல்வேறு தமிழர்களுக்கு ஆதரவாகவும் உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் போய் சேர்றீங்க. அது ஒரு நாதாரிகிட்ட போய் நீங்கள் சேராதீங்கன்றதான். நீங்கள் வீட்டிலே இருந்து அந்த உணர்வை வெளிப்படுத்திங்கனால போதும். அது என்னைக்கு தமிழன் கா இக்கட்டான சூழல் வருதோ உங்களுடைய உதவி என்னைக்காக தேவைப்படும். அதனால் நீங்கள் போய் சீமானோட சேர்ந்து உங்கள் குடும்பம் நாசமாக போய் நீங்களும் நாசமாக போய் கொள்கையை இழந்து உங்களை கொண்டு போய் மொத்தமாக விற்றுட்டு போயிடுவாங்கன்றதில் இது ஒரு முக்கியமான உதாரணமாக நீங்கள் பார்த்துங்க. நீங்களே பாருங்கள், இவர் யார் லலிதா ஜுவல்லர்ஸ் ஓனர் சொல்கிற மாதிரி தான். நீங்களே பத்து கடை பாருங்கள், பார்த்துட்டு எங்கே கூதி சேதாரம் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக எங்கள் கடைக்கு வாங்கன்ற மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். நீங்களே பாருங்கள். நீங்கள் சீமானை பற்றி மித்தவங்க விமர்சனத்தை நீங்கள் பார்க்க வேணாம். சீமான் கடந்த காலத்தில் என்ன பேசியிருக்காரு, என்ன சொன்னார், என்ன கொள்கையில் கட்சி ஆரம்பித்தார், எந்த போக்கில் போனார், இப்போ எந்த போக்கில் போயிட்டுருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே இன்றைக்கி சொல்வதை நாளைக்கு சீமான் மீண்டும் மீறி உங்களை கொண்டு போய் மொத்தமாக அடகு வச்சோ இல்லை வாடகைக்கு விட்டோ விற்றோ உங்களை காலி பண்ணிடுவாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்க. நீங்கள் அறிவுபூர்வமாக யோசிச்சு பாருங்கள். கடந்த காலத்தில் உங்கள் தலைவரில் தலைவராக இருக்கட்டும், உங்கள் அண்ணனாக இருக்கட்டும், வேறு யாரா இருக்கட்டும், நீங்கள் கடந்த காலத்தில் என்ன பேசியிருக்காரு நீங்களே எடுத்து பாருங்கள். அது நியாயமானு பாருங்கள். முட்டு கொடுக்காதீங்க. பேசினது என்ன? அரசியலில் ஆயிரம் பேசலாம். இந்த கட்சியிலேருந்து கட்ட இப்போ அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போடுறான், அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் திமுகவை கூட ஏதாவது இப்போ அது வந்து அரசியல் ரீதியாக நீ வந்து இன அரசியல் பேசிட்டு தமிழன் தமிழினம்னு பேசிட்டு கொண்டு போய் தமிழனை கொண்டு போய் மராத்திக்காரன்ட்டு குஜராத்திக்காரன்ட்டு அடகு வச்சேன்னா காசை வாங்கிட்டு அப்போ நீ எவ்வளோ பெரிய இன துரோகி? அப்போ உனக்கும் கருணாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? தானே கருணாவை சொன்னாங்க ராஜபக்சே கூட சேர்ந்து இது பண்ணது. ஸோ அதே மாதிரியான ஒரு நிலையை தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்றதான் நம்ம சொல்ல முடியும்.
மாவீரர் நாள் வர நேரத்தில் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அப்புறம் திரள்நிதி சார்ந்த விஷயத்துல பாதிப்பு வந்துடும்.
திரள் நிதி வந்து நிச்சயமாக தடுக்கப்படும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் திரள் நிதி வெளிநாட்டிலேருந்து வரவே வராது, அதுக்கு செக் வச்சுருவாங்க. ஆனால் என்னென்னா இங்கே வந்து பெ பெரும் நிதி வரும், டெல்லியிலேருந்து குஜராத்லேருந்து பெரும் நிதி வரும். அதுக்கப்புறம் இதே சீமான் நீங்கள் எழுதி வச்சுங்க, ஈழத்தமிழனை எப்படிலாம் அசிங்கமாக கழுவி ஊற்றுவாப்புலன்றதை ஒரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு ஈழத்தமிழிலையும் வெளிநாடு வாழ் ஈழத்தமிழிலையும் எவ்வளோ கேவலமாக இந்த வாய் பேசுன்றது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
அதுவும் நடக்கும் ஒரு நாளைக்கு. கா மாமூல் இந்த பக்கம் இருந்து கூட வருதுன்னு வைங்க, அவங்க பாவம் உண்டியலை வச்சுட்டு உழைத்து களைத்து போய் சம்பாரிச்ச ஒரு டாலர் ரெண்டு டாலர் பத்து டாலர்னு உண்டியலில் போகிறான். சுவிஸ்லேயும் ஃப்ரான்ஸ்லேயும் உண்டியல் வச்சுருக்காங்க. போட்டு இது பண்ணால் இங்கே வந்து வெயிட்டாக டெ டெல்லியிலேருந்து இப்போ அமௌண்ட் அடிச்சு விட்டாங்கன்னா ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவே, வெளிநாட்டு வாழ் ஈழத்தமிழருக்கு எதிராகவே இந்த சீமான் பேசுவதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். அன்னைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம்.
ஏன்னா கூண்டோட டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவட்டத்தில் பத்து பேர் போனாங்க, மாவட்ட செயலாளர் போனார், பொறுப்பாளர் போனார்னு செய்தி வந்துக்கிட்டே இருக்கு. இதை டக்குன்னு ஒரு டைவர்ஷன் கொடுத்தோம்னா நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக இந்த மீட்டிங்கை ஏதோ ஒரு நாள் நியூஸை மாற்றி விட்டுருவோன்றதுக்காகவும் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கா.
இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, புது கதாநாயகி மலையாளத்து கலா கதாநாயகியை போட்டு படம் ஓடலன்றக்காக ஏற்கனவே ஃபேமஸாக இருக்க சவுகார் ஜானகியை போட்டு படம் எடுக்கிற மாதிரி கதையாக தான் இருக்குது. நீங்கள் புரியுதா உங்களுக்கு? எடுத்து பார்ப்போம், நம்ம படம்லாம் நூற்றம்பது நாள் எம்ஜிஆரோட நடிச்சிருக்கு, சிவாஜியோட நடிச்சிருக்கு, இப்போ போட்டு பார்ப்போம் நம்ம இருந்து நடிச்சிருக்க அது கூட.
தில்லுமுள்ளு வரைக்கும் அந்த அம்மா நடிச்சிருக்கு ரஜினி கூட. அது
ஆமாம், அதனால் இப்போ கூப்பிட்டு மேக்கப் கீக்கப் போட்டு கமலஹாசன் மாதிரி அமெரிக்காலேருந்து ஆளை கூப்பிட்டு வந்து அந்த மாதிரி கதாநாயகியை போட்டு பார்த்தா நல்லா ஓடிச்சுன்னா சவுகார் ஜானகியை போட்டால் அப்படின்ற ஒரு இதுதான் இப்போ ரஜினியை போய் சீமான் சேர்றது. ஏன்னா இப்போ இருக்கிறது லேட்டஸ்ட்டு ஆள்லாம் ஒத்து வரலன்னு சொல்லி ரஜினியை போய் பார்த்தா ரஜினி முடிந்து போன கதை, அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார்.
ம்.
அதே மாதிரி சவுகார் ஜானகி நடிக்க மாட்டேன்னு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, எண்பது வயசு ஆக போகுது. திருப்பி அந்த அம்மாவை கூப்பிட்டு மேக்கப்லாம் போட்டு ஹாலிவுட் மேக்கப் கலைஞர்லாம் வச்சு புதுசாக பாருங்கள், நயன்தாராவோட அழகாக இருக்காங்க இப்போ பாருங்கள் மேக்கப் போட்ட உடனே நீங்கள் காட்டினேன்னா படம் ஓடாது. அதுதான் ரஜினியை சந்தித்ததுக்கான விஷயம், அதுதான் இம்பேக்டாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது
இல்லை, இப்போ விஜய்ங்கிற டாபிக்கு இன்னொரு நடிகரை கொண்டு வ- ஏன்னா இவர் நடிக்க நடிகர்களெல்லாம் இவங்க ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில் ஒரு பயலுக்கும் சினிமாக்காரனுக்கு அரசியல் வரணும்னா இவங்க எண்ணமே வரக்கூடாதுன்னு ஒரு
அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து அவங்க திருப்பி அடித்த அடியில் நீ போய் அவங்க காலில் விழுந்து உருள்ற, விஜய் காலில் உருண்டை, அதுக்கப்புறம் ரஜினி காலில் போய் விழுந்து உருண்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கமல் காலில் மட்டும் போய் விழுகலை. ஏன்னா அவர் திமுகவில் போய் அடைக்கலமாகி எல்லாம் அண்டாவை கொண்டு அங்கே அடை வச்சுட்டு அவர் அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டார்.
ம்.
அதனால் நீ அந்த பக்கம் போகல, மீதி எல்லா காலிலையும் விழுந்துட்டீங்கல்ல. ரஜினியை தேடி போய் குங்குமம் விபூதியெல்லாம் வச்சுட்டு போய் சந்திக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய தெள்ளவாரியாக இருப்பான்றது தான் வந்து.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அதாவது அரசியல் அவர் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா படத்துக்கு நடுவில் வெளியில் வந்து கை காட்டிட்டு போனார்ன்றது ஒரு அரசியல் செயல்பாடாக அவருடைய கட்சியினர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு மாநாடு நடத்த இடம் கொடுத்த விவசாயிகளை வர வச்சு எல்லாருக்கும் உணவு பரிமாறி இருக்காரு. சைவ உணவு தான் விருந்து பரிமாறி இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியாக எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி டாப் ஆங்கிள் கார் உள்ளே வருது, இறங்கி உள்ளே போகிறதோட அந்த கதவை சாத்திடுறாங்க உள்ளே. அதுக்கப்புறம் சாப்பாடு முடிஞ்ச பிறகு வெளியில் கிளம்பி போறா இருக்கிறது தான் இது. இப்படி ஒரு மர்ம பட ஷூட்டிங் மாதிரி வச்சுருந்தா அது எப்படி கட்சி ஆகும்?
இல்லை, விவரம் தெரிஞ்சவன் வெளியே வந்து பேசுவாங்க, விவரம் இல்லாமல் உளறி விட்டுருவோன்னு பயப்படுறவன் பத்திரிக்கையாரனை பார்த்து உள்ளுக்குள்ளேயே அடைய அடைஞ்சிருவான். ஒரு பில்டப்பாக இருந்துக்கிட்டு தெனாவட்டாக காட்டுற மாதிரி காட்டுற பூரா நீ பெருசாக மீசை வச்சுருக்கிறதுல எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. பலரும் பார்த்தீங்கன்னா பயந்தவனாக தான் இருப்பாங்க. பெருசாக மீசை வச்சு முறுக்கி விட்டுருக்காங்கன்னு வைங்களேன், பலரும் வந்து நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் வெளியில் வந்து நம்மளை பார்த்து பயப்படணுன்றதுக்காக சில பேர் மருவெலாம் வச்சுட்டு சுற்றுவாங்க. அந்த மாதிரி தான் விஜய். விஜய் வந்து ரொம்ப பயந்தாள், இன்னும் எதுவும் பேசுகிற சப்ஜெக்ட் கிடையாது, எந்த அரசியல் நாலேஜும் கிடையாது. அதனால் வெளியில் வந்தால் எதாவது கேட்பாங்க, பதில் சொல்லுவோம், மீம்ஸ் கண்டென்ட் ஆக்கி நம்மளை காமெடியன் ஆக்கி விட்ருவாங்கன்றனால வெளியில் வர்றதில்ல. ஜெயலலிதா பாணியை கையில் எடுத்துட்டாப்புல விஜய். அதே மாதிரியே வெளியில் வரக்கூடாது, பத்திரிகையாளர் சந்திக்காமல் அந்த அம்மா ஆட்சி நடத்தலையா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டைலுக்கு போகிறாப்புல. அதே விஜய்க்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அம்மாவுடைய கடைசி கால நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஜெயலலிதா மாதிரி நீங்கள் ஆகலாம். கடைசி காலத்தில் இட்லியோ தோசையோ கொடுத்து உங்களை போட்டு தள்ளிட்டாங்கன்னா ஆஸ்பத்திரியில் வச்சு, இல்லை உங்களை ஜெயிலில் கொண்டு வச்சு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அந்த அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எண்பத்தொன்று அந்த எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்போம் மற்ற விஷயங்களை ஆக்டிவாக தானே இருந்தாங்க. இப்போ அதை ஆ வந்த பிறகு யாரையும் சேர்க்கல.
அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. பதவிக்கு வந்தோடனே யாரையும் சந்திக்கல,
நீங்கள் அதுக்கு வர கட்சியை ஆரம்பித்து
ஆரம்பித்து வரவே இல்லை. அதுக்குள்ளே ஜெயலலிதா மாதிரி ஆகணும்னு பார்த்தா வேலைக்கு ஆகாது.
உங்களுக்கு கூட உடன்பிறவா சகோதரர்
குன்ஹா மாதிரி ஒருத்தர் வந்துடுவாங்க,
உடன்பிறவா சகோதரர் யாராச்சும் ஒருத்தர்.
சேர்க்கணும். அது இன்னும் செட் ஆகலை. புஸ்ஸி ஆனந்த் அந்த அளவுக்கு செட் ஆகலை. உடன்பரம்பா உடன்பரவா சித்தப்பா மகனா வேணா இருக்கலாமே தவிர சகோதரன் என்ன அந்த ரேஞ்சுக்கு யாரும் கிடைக்கல. புஸ்ஸி ஆனந்தை வச்சுருக்காப்புல இப்போ கூட, இப்போதைக்கு வேலைக்கு வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் என்ன மாறணும், மேனேஜர் ஒரு மேனேஜர் வச்சுருக்காங்க இருக்குது. அப்புறம் ஏதாவது அரசியல் பற்றியோ சர்வதேச அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா த்ரிஷாவுக்கு ஒரு ஃபோனை போட்டால் சொல்லுவாப்புல, இது என்னாச்சு அது என்னாச்சு இஸ்ரேல் விவகாரம் அதெல்லாம் கேட்டால் த்ரிஷா ஏதாவது யூடியூப்பில் பார்த்து சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே சில அந்த கேரளா அரசியல் வேணும்னா அந்த இந்த பொண்ணு அங்கே இருக்கு, இன்னொரு பொண்ணு இருக்குது, அதை கேட்டால் அது சொல்லும். இப்படியே போயிட்டுருக்க அவர் அரசியல்.
பல்வேறு விஷயங்கள் அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.